மகாபெரிவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீடிம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரிவா வைபவத்தில் எத்தனையோ பேரோட அனுபவங்கள், அவர்களுடைய அவர் சந் அவர்கள் சந்தித்த மா மனிதர், மா மேதை, எப்படி அவாள்லாம் ஒத்தொத்தர் அவளோட அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி அவெல்லாம் பேர் கொடுத்துருக்கா பெரியவாளுக்கு. எவ்வளவோ அனுபவங்கள் எத்தனையோ சொல்லாமல் நமக்கு தெரியாமே போனது இருக்குது. இன்றைக்கும் அவர்களுடைய சொந்த அனுபவத்தை சொல்ல தயங்குபவர்கள் ஏராளம். அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி அது வேறு மாதிரி கண்ணு காது மூக்கு வச்சு எல்லோரும் சொல்லிடுறான்லாம் பயந்துண்டு யாருமே அதை சொல்கிறதுக்கு விரும்பாத சில பேர்லாம் இருக்கா. அப்படிலாம் இருக்கும்போது மகாபெரிவா வந்து எளிய மனிதர்களையும் சந்தித்திருக்கிறார்கள். பெரிய பணக்காரர்கள், பெரிய தொழிலதிபர்கள், இன்னும் என்ன சொல்கிறது, அவர் சந்திக்காத நபர்களே இல்லை. சும்மா போய் அவரோட பார்வையை பார்த்துட்டு வந்தாலே போகிறோம், அதை வாங்கின்னு வந்தாலே போகிறோம், அனுகிரகத்தை வாங்கின்னு வந்தாலே போதும்னு போனவாள்லாம் எத்தனையோ பேர். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூமு இஸ்மாயில் அவர்கள். மதங்கள் கடந்த மனிதர் அப்படின்னா, மதங்கள் கடந்த சன்னியாசின்னா நம்ம பெரியவா தான். அவருக்கு வந்து இன்னதுன்னு இல்லாமல் எல்லா பக்கத்துலேருந்தும் அவருக்கு பக்தர்கள் உண்டு. பக்தர்கள்னு சொல்லலாம். இவர்கிட்ட போனால் நம்ம சந்தேகம் நிவர்த்தி ஆகும், இவர் எல்லாருக்கும் பொதுவாக பதில் சொல்லக்கூடியவர் அப்படின்னு. ஈவன் வைணவத்திலேருந்து இன்னும் பல பக்தர்கள் அவருக்கு உண்டு. இப்படி தான் இருக்கணுங்கிறது இல்லாமல் இவர் தான் என்னோடய குரு அப்படின்னு ஸ்தாபிச்சுண்டு அதையே மனசில் வாங்கிட்டு வந்து அனுகிரகம் வாங்கிட்டு போனவாள்லாம் எத்தனையோ பேர், இவரையே ஃபாலோ பண்ணவா எத்தனையோ பேர். ஆனால் வைணவத்துலேருந்து வந்தவாளெல்லாம் கூட உங்களுக்குன்னு ஆச்சாரியா இருக்கா, அவாள்கிட்ட போகணும், நீனு என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, எனக்கு நான் உங்கள் அவள் தான் முக்கியம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆச்சாரிய பரம்பரையை விடக்கூடாதுன்னு அவர்களுக்கு உண்டான என்ன சொல்லியிருக்கோ, அவள் ஃபாலோ பண்ணுற இதில் என்ன சொல்லியிருக்கோ அதான் ப பின்பற்றணும்லாம் சொல்லி அனுப்பிச்சிடுவா பெரியவா. இப்போ மூமு இஸ்மாயிலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எத்தனையோ புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கார். ஆழ்ந்த அறிவு, தமிழ் அறிவு உண்டு. அதுக்கு மேலே அவருடைய தொழில் வழக்குரைஞர் நீதிபதியாக இருந்து ரிட்டையர் ஆனவர். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, நல்ல புத்திசாலி எல்லாம் இருப்பேன்னா அவருக்கு என்னென்னா, வழக்குரைஞர் வாஞ்சிநாதன் இருந்திருக்கார் முன்னாடி. அவர் அவருக்கு தெரிஞ்சவர். அவர் மூலமாக மகாபெரிவாளை பார்க்கணும், எப்போ டைம் கிடைக்குமோ எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கிற மாதிரி. ஏன்னா இவருக்கு விஸ்தாரமாக பேசணும், அவர்கிட்ட சந்தேகங்கள் தெரிஞ்சுக்கணும். அவர் சிலதெல்லாம் பெரியவா இவர்கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுப்பா. அவர் யார் போனால் எல்லார் போனாலும் யார் போனாலும் கேள்வி கேட்காம இருக்கவே மாட்டார். அவாவாளுக்கு உண்டான துறைகளைந்து ஆராய அலசி ஆராய்ஞ்சு அவாள்கிட்டேருந்து விவரத்தை வாங்கி அவருக்கு தெரிஞ்சால் கூட சில சமயம் தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணி எல்லாம் பண்ணுவார் பெரியவா. அப்போ மோமோ இஸ்மாயில் அவர்கள் எப்போ அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும் இந்த மாதிரி எனக்கு வந்து டைம் வாங்கி கொடுங்க. ப்ராபப்ளி அவர் வந்து வாஞ்சிநாதன் வக்கீலாக இருந்ததுனால அவருக்கு சனிக்கிழமை தான் முடியும் போகிறது கூட வர்றதுக்கு. அதனால் அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி தருவார். ஏன்னா கொஞ்சம் நிறைய நேரம் பேசணும் அப்படிங்கிறது. பெரியவா மற்ற எல்லாரையும் பார்த்து எடுத்துட்டு இவர்கிட்ட உட்காந்து ரெண்டு பேரும் அலசி ஆராய ஆரம்பித்தா நிச்சயம் ஒரு ஒரு சந்திப்பும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு குறையாமல் இருக்குமா. எவ்வளவோ தனக்கு தெரியாத விஷயங்களை கேட்டு அவர்கிட்டேருந்து தெரிஞ்சுட்டு தன்னோட புத்தகங்களில் எத்தனையோ நான் வந்து அதை பயன்படுத்தின்னு இருக்கேன்லாம் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு தடவை இவர் வந்து தனக்கு சந்திப்பு பல ஆண்டுகளாக அந்த சந்திப்பு வந்துட்டுருக்கு. அந்த நடந்துட்டு இருக்கும்போது ஒரு தடவை என்ன நடந்ததுங்கிறதும் அதோட அப்புறமா பின் அதுக்கப்புறமா நடந்த சில விஷயங்களும் சொல்கிறதுக்காக அவர் இந்த அனுபவத்தை எழுதியிருக்கார். எத்தனையோ அனுபவங்களுக்கு நடுப்புறேன். இப்போ சமயத்தில் அவர் நினச்சிப்பறான், ஒவ்வொரு தடவை போயிட்டு வந்ததையுமே அந்த கான்வர்சேஷன் எல்லாமே ஒரு கட்டுரையாக தொகுத்துருக்கலாமே, நம்ம விட்டுட்டோமேன்னு நினச்சிப்பறான். அதையும் அதில் எழுதியிருக்கார். அப்போது மு இஸ்மாயில் அவர்கள் அந்த சந்திப்பின் போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஹிந்து மதம்ங்கிற பேர் வந்து ரொம்ப வெகு சமீபத்தில் தானே இது மாதிரி வந்திருக்கணும் அப்படின்னு பெரியவாளை கேட்குறார். பெரியவாளும் கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஆமாம் ரெண்டு செஞ்சுரி முன்னாடி தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னதும் இவர் என்ன பண்ணுறார், வரார். அந்த சமயம்தான் அவர் இதை பற்றியெல்லாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணி கட்டுரை எழுதின்னு இருக்கார். அந்த கட்டுரையில் வந்து என்ன எழுதுறாருன்னா, இந்த சந்திப்பையும் விளக்கமாக என்னென்ன பேச்சு நடந்ததுங்கிறதெல்லாம் எழுதிட்டு இந்த hindumatham எப்போ வந்ததுங்கிறத எழுதி, அது மாதிரி பெரியவரும் அதே தான் சொன்னார், அப்படின்னா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எழுதிடுறார். எழுதிட்டு இந்த ஞாபகமாக இதை வந்து பிரசுரத்துக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி பெரியவாள்கிட்ட ஒரு திருத்தம் அதாவது இருக்காங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பணும்னு சொல்லிட்டு அவர் வாஞ்சிநாதனை கூப்பிட்றார். இந்த மாதிரி இந்த கட்டுரையை கொஞ்சம் பெரியவர்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கோ, அதில் ஏதாவது திருத்தம் இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அவர் எடுத்துகிட்டு போகிறார் காஞ்சிபுரத்துக்கு. பெரியவா வந்து பரமாச்சாரியர்கிட்ட வந்து அனுமதி கேட்குறார். அதை எடுத்துட்டு அவரும் ரொம்ப ஆர்வத்தோடு படிக்க சொல்லி அதை மதிப்பு பண்ணி ஒரே ஒரு திருத்தம்னு செஞ்சு கொடுக்குறார். ஒரே ஒரு திருத்தம்னு இவர் எடுத்துன்னு வந்து திருப்பி இவர்கிட்ட கொடுத்ததும் அதில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, தொண்ணூற்றி மூன்றாவது வயதிலும் அப்படின்னு தொண்ணூற்றி ரெண்டு வயசு பெரியவாளுக்காரது, இவர் தொண்ணூற்றி மூணுன்னு அதில் எழுதிட்டார். அந்த ஒரு திருத்தம் மட்டும் பெரியவா தொண்ணூற்றி ரெண்டு ஆறுதா எழுதணும் அப்படின்னு அதை மாற்றி சொல்கிறதுக்காக அது மட்டும் அந்த திருத்தம் மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லி அனுப்புகிறார்.
ஆகா, இத்தனை இதுலேயும் அவர் அதை யோசித்து சொல்லியிருக்காருன்னு இவருக்கு சந்தோஷம். சரி, கைக்கு வந்துருத்து. பெரியவாள்கிட்ட அதுக்கு பிரதி இல்லை, பிரதியெல்லாம் அவர்கிட்ட வாச்சிக்கிற வழக்கம்லாம் கிடையாது. ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் ஒன்று யாராவது படித்து சொன்னாலோ பார்த்தாலோ அவருக்கு அப்படியே மனசில் பதிஞ்சிரும். அவரோட திறமை அப்படி. உடனே மூணு மணிக்கு கோர்ட்லேருந்து வாஞ்சிநாதன் இவருக்கு ஃபோன் பண்ணுறார், மோமோ இஸ்மாயில் அவர்களுக்கு. இந்த மாதிரி தொலைபேசி தான் அப்போல்லாம் கூப்பிட்டு, பெரியவா வந்து கொஞ்சம் காஞ்சி மடத்துலேருந்து இப்போ எனக்கு வந்து ஃபோன் வந்தது, அதை உடனே என்னை கூப்பிட்ருக்கா, எனக்கு என்னமோ தோன்றுறது, நான் இன்றைக்கி போய் பார்க்குறப்ப உங்கள் கட்டுரை எடுத்துகிட்டு போய் கொடுத்து அதில் திருத்தம் எடுத்துகிட்டு வந்தது தான் காரணமாக இருக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அதானே ப்ராபப்ளி இருக்க முடியும், ஏன்னா வேறு எதுவும் இவர் எதுவும் சொல்லலை பண்ணலை. அதனால் நீங்கள் இப்போ உடனே பிரசுரத்தை கொடுத்துடாதீங்க, அது வேறு ஏதாவது கரெக்ஷன் இருக்காங்கிறத நான் கேட்டுன்னு வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து அப்படியே கிளம்பி காஞ்சிபுரம் கிளம்பி போகிறார். காஞ்சிபுரம் போய் திரும்பி வந்த வாஞ்சிநாதன் என்ன சொல்கிறார், இவர்கிட்ட வந்து சொல்கிற இஸ்மாயில்கிட்ட, இஸ்மாயில் வந்து தன்னோட கட்டுரையில் வந்து ஹிந்து மதம்ங்கிற பேர் வந்து ரெண்டு செஞ்சுரிக்கு முன்னால் தான் வந்ததுன்னு எழுதியிருக்கார். அந்த எழுதினது வந்து என்னட்ட கரெக்ஷன் என்னட்ட கேட்டுட்டு தான் அதை எழுதினார். நானும் அப்போ சொன்னேன், ஆனால் நான் சொன்னது தவறு. அவள் ரெண்டு பேரும் மீட் பண்ணது ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியும் கூட இருக்கலாம், டைம் அவர் குறிப்பிடலை. அவர்கிட்ட கேட்டுண்டு வந்து எழுதி கட்டுரை எழுதி இவர் சமர்ப்பணம் பண்ணுறது ஒரு நிச்சயமாக அவ்வளோ டியூரேஷன் இருக்குது. அவர்கிட்ட பிரதி இல்லை அவர் எழுதி கொடுத்ததோடது. ஆனால் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுன்னு அவர் என்ன சொல்கிறார், நான் தான் அவர்கிட்ட சொன்னேன், என்கிட்ட தான் வெரிஃபை பண்ணிட்டு தான் அவர் எழுதினார். ஆனால் இதுக்கான அந்த ரெண்டு செஞ்சுரியும் முன்னாடியும் வந்திருக்கலாம்னு நான் சொன்னது நான் சொன்னதை வச்சு அவர் எழுதியிருக்கார். ஆனால் அது அப்படி கிடையாதுன்னு அப்புறம் யோசிச்சப்போ தான் தெரிஞ்சது. அலெக்சாண்டர் தான் முத முதல்ல இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தது, வெளியிலேருந்து வந்தது. அந்த சிந்து நதியோட திரும்பி அவர் போயிடுறான். இந்த கண்ட்ரி, இந்த நாடை, இந்த இங்கே ப என்ன மக்கள் வந்து என்ன வந்து மதத்தை ப ஃபாலோ பண்ணுறா அப்படிங்கிறதுக்கு அவன் அந்த சிந்து அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்தது தான் இந்துன்னு மருவி இந்து மதம்னு ஆனது. அதனால் இரநூறு வருஷம் இல்லை, ரெண்டாயிரம் வருஷமாக தான் அதுக்கு இந்த பேர். அதனால் சிந்து நதியோட பேர் தான் அதுக்கு, அந்த நதி பக்கம் வாழ்ந்த மக்களோட மதத்தோட பெயராக இந்து மதம்னு ஆயிருக்கு அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்து, அலெக்சாண்டர் வந்து பிசி, அதாவது பிஃபோர் the Christ, the Hindu ம முந்நூற்றி இருபத்தி மூணில் வந்து படையெடுத்து வந்தது. அதனால் ஹிந்து மதம்ங்கிற பேர் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயிடுத்து. அதனால் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடின்னு நான் சொன்னது தவறு, அதை திருத்திக்க சொல்லு, அதை திருத்திட்டு நான் சரியாக டிஸ்கஸ் பண்ணாமல் சொல்லிட்டேன், அதனால் அதை திருத்தி போட சொல்லு. அப்படி வந்து திருத்தலைன்னா கீழே ஃபுட் நோட் போட சொல்லி அடிக்கோ அடிக்குறிப்பில் இந்த மாதிரி ரெண்டா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆனதுங்கிறத குறிப்பிடணும் அப்படி சொன்னதும் இஸ்மாயில் அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுத்து, அசந்து போயிட்டாராம். அவர் அப்படியே எழுதியிருக்க, நான் அசந்து போயிட்டேன், கட்டுரையோட பிரதி அவர்கிட்ட இல்லை, நான் டிஸ்கஸ் பண்ணது எத்தனையோ மாதத்துக்கு முன்னாடி, அது வந்து ஞாபகம் இருக்கிறதும் கூட ஞாபகம் இல்லை. ஆனால் தன்னிட்ட தான் விளக்கம் வாங்கிட்டு போய் தான் தவறாக சொல்லிட்டு தான் அதை தப்பாக வந்து ஒரு விஷயம் ரீச் ஆகக்கூடாது பொதுமக்கள் மத்தியிலங்கிறதுல அவருக்கு எவ்வளோ கவனம் இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு தவறு நேர்ந்துடக்கூடாது, தன்னால் அது ஆச்சுன்னு ஆகக்கூடாதுங்கிறதுலலாம் அவருக்கு எவ்வளவு ஒரு கவனம் இருந்திருக்கணும். இதெல்லாம் தான் நம்மளோட சாதாரண வாழ்க்கையில் நம்ம பின்பற்ற வேண்டிய அம்சங்கள். எந்த ஒரு வார்த்தை பேசும்போதும் அதுவும் பொதுவில் ரீச் ஆகுதுங்கிறப்ப இப்போ இந்த பேச்சாளர்கள் எல்லாருமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு தவறான ஒரு விஷயத்தை பறக்க பரப்பக்கூடாது, தவறான வார்த்தை பிரயோகங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அந்த மகான்கள்ட்டேருந்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. அது ரொம்ப அவர் ஸ்லாகிச்சு அதை வந்து ஒரு அவரோட சத்தியமான மனசு அந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட கவனம் வச்சு அதை வந்து தவறுன்னு சொல்லி தன்னை தன்னோட தப்பை வந்து நான் இதெல்லாம் உண்மை சொல்லி அப்படின்லாம் சொல்லாமல் அதை திருத்தி சொன்னதோடு இல்லாமல் அந்த கட்டுரையில் சேர்த்துண்டாதான் அதுக்கு சரியாக வருங்கிறதெல்லாம் சொல்லி ஃபுட் நோட்லேயாவது போடுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டது. எதை செஞ்சாலும் எதை பேசினாலும் அதான் வர்ற மகான்கள். இன்னும் எத்தனையோ வருஷங்களுக்கு அவரோட சாநித்தியம் அவரோட புகழும் இதனாலலாம் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாருக்கும் கைடன்ஸ் கொடுத்தது தான் அவரோட அனுகிரகத்தினால தான் அப்படிங்கிறதுனால. அப்புறம் மோமோ இஸ்மாயில் அதை வந்து ஃபுட் நோட்லலாம் சேர்க்காம அந்த கையெழுத்து பிரதியிலேயே இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னருங்கிறத இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மாற்றி அச்சிட கொடுத்ததா அவர் சொல்கிறார். இதெல்லாம் தான் நம்ம அதாவது பெரியவாளோட அனுபவங்களெல்லாம் சொல்லி சொல்லி சும்மா கேட்டு கண்ணில் தண்ணி வர்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நம்ம பார்க்க வேண்டியது அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரோ, எப்படி நமக்கு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் ஒரு நல்ல குருவை ஆசிரயித்து அவர் பின்னாடி போகிறதுக்கு உண்டான நல்ல விஷயம். மகாபெரிவாளே சரணம்.